Hi friends, welcome back to நான் உங்கள் vj Nithiya பேசுகிறேன். இப்போ இந்த பதிவு எதுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் வீடியோஸ் போடுறேன். எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம குறிப்பாக யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ராகுல் ஃபேமிலியை பற்றி தான் பேச போகிறோம். ராகுலோட அம்மாவை பற்றி பேச போகிறோம், சரிங்களா? ராகுலோட வீடியோஸ் வந்து, ராகுலோட அம்மா வீடியோஸ் வந்து நான் போட்டுட்டு இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய எல்லாம் நிறைய கொஞ்சம் பேர் ஆதரவு தரீங்க, கொஞ்சம் பேருக்கு பேட் கமெண்ட் பண்ணுறீங்க. குறிப்பாக அதில் பேட் கமெண்ட்டுன்னு இருக்கிறப்ப என்ன வருதுன்னு சொன்னால், அவங்க காசுக்காக அழுகுறாங்க, காசுக்காக நடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. எதுக்கு அந்த மாதிரி சொல்கிறீங்க? எனக்கு புரியல, எதுக்கு அந்த மாதிரி சொல்கிறீங்க? எத்தனை பேர் ராகுல் அம்மா கிட்ட காசு கொடுத்து ஏமாந்துருக்கீங்க சொல்லுங்க. அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ ஒரு புள்ளைய பறி கொடுத்து அவ்வளோ ஒரு ஃபீலிங்காக அழுதுட்டு இருக்காங்க. அதை போய் காசுக்காக பண்றாங்கன்னு எதுக்கு சொல்றீங்க எல்லாரும்? நான் தானே அவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணேன். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சீக்கிரமா நீங்க பார்க்க தான் போறீங்க. யாரு காசுக்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்க தான் போறீங்க, சரிங்களா? ஓகேவா? ராகுலோட அம்மா அழுகுறது உண்மையா அழுகுறாங்க. அவங்க தினமும் எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஒரு வீடியோ அனுப்ப அனுப்ப எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமா இருக்கு. கொஞ்சமாச்சும் அவங்கள வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்க, கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரியா?